அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் MK channel சார்பாக வரவேற்கிறேன். வருகிற 8/8/2025 வெள்ளிக்கிழமை அன்று வரலட்சுமி நோன்பானது வருகிறது. ஆடி மாத பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆனால் இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் இணைந்து வருவது மிகவும் சிறப்பு. இந்த நல்ல நாளில் மகாலட்சுமியை பக்தி ஸ்ரத்தையோடு நோன்பிருந்து வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சுமங்கலியாக வாழலாம் என்பது ஐதீகம். வரலட்சுமி விரதம் தோன்றிய வரலாறாக பல்வேறு கதைகள் உலா வருகின்றன. அவற்றுள் முக்கியமான ஒரு கதையை பற்றி பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானின் உபதேசப்படி மகாலட்சுமியை வழிபட்டு விரதம் பூண்டாங்களாம் உமாதேவி. இதனாலேயே முருகன் அவதாரம் நிகழ்ந்தது என புராணங்கள் கூறுகின்றன. மலைமகளாம் பார்வதி தேவி அலைமகளாம் திருமகளை போற்றி விரதம் பூண்ட நன்னாளே வரலட்சுமி விரத நன்னாளாகும். வரலட்சுமி விரதம் தோன்றிய வரலாறு குறித்து இப்போது பார்க்கலாம். மகத நாட்டில் குஞ்சினாபுரம் என்ற ஊரில் சாருமதி என்ற பெண் வாழ்ந்து வந்திருக்காங்க. இவங்க தன்னோட கணவன், மாமனார், மாமியார் எல்லாரையும் இறை அம்சமாகவே கருதி அவங்களுக்கு பணிவிடை செஞ்சு வந்திருக்காங்க. இவங்களோட குணம் மற்றும் நடத்தை தாயார் மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. அவங்க ஒரு நாள் சாருமதியோட கனவுல வந்து, என்னை துதிச்சு வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களோட இல்லத்தில் நான் வசிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த விரதத்தை அனுஷ்டிக்கும் விதத்தையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த விரத மகிமையை மத்தவங்களுக்கும் எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகாலட்சுமி தாயார் சொல்லி கொடுத்தபடியே அந்த விரதத்தை மேற்கொண்டு அவங்க அருளை பெற்றிருக்காங்க சாருமதி. அது மட்டும் இல்லாம மற்ற பெண்களுக்கும் சொல்லி கொடுத்து அவங்களும் வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்ள தொடங்கினாங்க. இதனால அந்த நாடே சுபிக்ஷம் அடைந்ததாம். வரலட்சுமி விரதம் பற்றிய மற்றொரு புராண கதை என்னவென்று பார்க்கலாம். பத்ரஸ்ரவா எனும் சௌராஷ்டிர மன்னனின் மனைவி சந்திரிகா. இவங்க குணம், கல்வி, தர்மம், கற்பு ஆகிய நற்பண்புகள் கொண்டவங்க. நிலவையே பழிக்கிற அளவு அழகு கொண்டவங்க. இவங்களுக்கு 7 ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்காங்க. பெண் குழந்தைக்கு சியாமா என பேரிட்டு வளர்த்து வந்திருக்காங்க. சந்திரிகாவின் நற்குணங்களும் நல்ல செயல்களையும் பார்த்த மகாலட்சுமி அவங்க மேல கருணை கொண்டு ஒரு வெள்ளிக்கிழமை துவாதசி அன்று ஒரு பழுத்த சுமங்கலி உருவெடுத்து, அதாவது வயசான சுமங்கலி உருவெடுத்து அந்த புறத்தில் நுழைஞ்சிருக்காங்க. அந்த நேரம் வயிறார சாப்பாடு சாப்பிட்டு வாய் நிறைய தாம்பூலம் தரிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க அரசி. இவங்களை பார்த்து, சுமங்கலி தாயே, நீங்க யாருன்னு அரசி கேட்டிருக்காங்க. அரசியை நோக்கின மகாலட்சுமி, சந்திரிகா, நீ நல்லவ, உத்தமி. ஆனா லட்சுமி தேவியோட அவதார தினமான இன்னைக்கு வயிறார சாப்பாடு சாப்பிட்டுட்டு தாம்பூலம் தரிச்சிருக்கியே, இது நியாயமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. செஞ்ச தவற சுட்டி காட்டின உடனே கோபமே வராத சந்திரிகாவுக்கு கோபம் கொப்பளிச்சுட்டு வந்தது. உடனே மகாலட்சுமிய பழிச்சு அவங்கள அங்கிருந்து போயிடு அப்படின்னு கோபமா சொல்லியிருக்காங்க. கண்கள் கலங்கி கண்ணீர் தழும்பிய முகத்தோடு வெளியேறிய மகாலட்சுமியை பார்த்து, குழந்தை சியாமா, அம்மா ஏன் அழறீங்க, என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்கா.
கண்களை தொடச்சிக்கிட்ட மகாலட்சுமி, பெண்ணே, உன் தாயாருக்கு நல்லது சொன்ன, அதுக்காக என்னை அடிச்சு அவமானப்படுத்தி துரத்திட்டாங்க, அதனாலதான் நான் திரும்பி போறேன்னு சொல்லியிருக்காங்க. உடனே சியாமா சொல்லியிருக்கா, மகாலட்சுமியை உபசரிச்சு அவங்கள உட்கார வச்சு அந்த நல்லதை எனக்கும் சொல்லி கொடுங்க அப்படின்னு. மனம் குளிர்ந்த மகாலட்சுமி சியாமாவுக்கு வரலட்சுமி விரதம் கொண்டாட வேண்டிய வழிமுறைகளை சொல்லி கொடுத்திருக்காங்க. அன்னில இருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாம வரலட்சுமி விரதம் கடைபிடிச்சு வந்திருக்கா சியாமா. ஆனா லட்சுமி தேவி அவமதிச்சதால ராஜா கிட்ட இருந்த செல்வங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்குச்சு. மனம் நொந்த ராஜா ராஜ்யம் கைவிட்டு போறதுக்குள்ள மகளுக்கு திருமணம் செய்யணும்னு நினைச்சு மாலாதரன் என்ற ராஜாவுக்கு மனம் முடிச்சு கொடுத்திருக்காரு. புகுந்த வீடு போனதுக்கு அப்புறமாவும் சியாமா விரதத்தை தொடர்ந்திருக்கா. அதனால மாலாதரனுக்கு செல்வம் குவிஞ்சுது. ஆனா அங்க என்ன நடக்குதுன்னா, ஷியாமாவோட அப்பாவையும் அம்மாவையும் பகைவர்கள் விரட்டி விட்டுடுறாங்க. அதனால அவங்க காட்டுக்குள்ள ஓடி உணவுக்கு கூட வழி இல்லாம ஊர் ஊரா திரிஞ்சிருக்காங்க. இந்த செய்தி அறிஞ்ச ஷியாமா வருத்தம் அடைஞ்சு அவங்கள தன்னோட நாட்டிலேயே தங்க வச்சு தன்னோட சேவகன் ஒருத்தர் மூலமா உணவளிச்சு காத்து வந்திருக்கா. நாட்கள் கொஞ்சம் நகர்ந்தது. ஒரு நாள் நிறைய தங்க நாணயங்களை ஒரு பாத்திரத்துல போட்டு மூடி கொடுத்துட்டு, இதை வச்சுக்கிட்டு எங்கேயாவது போய் பிழைச்சுக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆனா ஷியாமா அந்த இடத்துல இருந்து நகர்ந்ததுமே மூடிய பாத்திரத்தை திறந்த இந்த ராஜாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி. ஏன்னா பொண்ணுக்கு பதில் கறி துண்டுகள் அங்க இருந்திருக்கு. இது உடனே ஷியாமாவுக்கு தெரியப்படுத்தினாங்க. அப்பதான் ஷியாமாவுக்கு ஞாபகம் வருது, தன்னோட தாய் மகாலட்சுமியை அவமதிச்சது. அதனால அவங்க அம்மாவை கூப்பிட்டு நடந்ததெல்லாம் நினைவுபடுத்தி அவங்க செஞ்ச தவறை சுட்டி காட்டி வரலட்சுமி விரதம் இருக்கிற வழிமுறையும் சொல்லி கொடுத்திருக்கா. அதே மாதிரியே சந்திரிகா வரலட்சுமி விரதம் இருந்து வர நாளுக்கு நாள் நல்லவைகள் நடந்தது. ராஜாவுக்கும் மனதில் தைரியலட்சுமி குடியேறிட்டாங்க. அதனால தன்னோட ஆதரவாளர்கள் எல்லாரையும் திரட்டி படையெடுத்து தன்னோட நாட்டை மீட்டாரு. பெற்றோரோட நல்ல நிலைமைய பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சா ஷியாமா.
இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த வரலட்சுமி பூஜை எப்படி செய்வது என்று பார்க்கலாம் வாங்க. முதலில் எந்த பூஜை செய்வதாக இருந்தாலும் முதல் வணக்கமும் முதல் வழிபாடும் முதல்வன் விநாயகர் பெருமானுக்கே. எனவே பிள்ளையாரை முதலில் வணங்க வேண்டும். அப்பா பிள்ளையாரப்பா, இந்த வரலட்சுமி பூஜையை உன்னை வணங்கிவிட்டு தான் ஆரம்பிக்கிறேன். நீதான் பூஜை நல்லபடியாக நடக்க துணை இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. அவ்வளவுதான். பூஜைக்கு அரணாக இருந்து அருளுவார் பிள்ளையாரப்பன். அதற்கு பிறகு அலம்பி வைத்த தாம்பாளத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பூஜை அறையில் கோலமிடுங்கள். இன்னொரு கோலமிட்டு அதன் மேல் தாம்பாளத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அதில் பச்சரிசியை பரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். அரிசியின் மீது கலசத்தை வைக்கவும். பழங்கள், வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் முதலான மங்கள பொருட்களை வைக்க வேண்டும். மாதுளை, ஆரஞ்சு, திராட்சை, மாம்பழம் முதலான பழங்களையும் லட்டு அல்லது வேறு ஏதேனும் இனிப்பு, தயிர், தேன், நெய், கற்கண்டு, கொழுக்கட்டை, பசும்பால் முதலானவற்றை நெய்வேத்தியத்துக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது பூஜைக்கு தேவையானவை தயாராக இருக்கிறது தானே. வீட்டு வாசலில், அதாவது வீட்டு நிலைவாசலில் நின்று கொண்டு வெளிப்பகுதியை பார்த்து கற்பூர ஆராதனை காட்ட வேண்டும். மகாலட்சுமியே, எங்கள் குலவிளக்கே, எங்கள் வம்ச விருட்சமே, கருணை கொண்டவளே, எங்கள் வீட்டுக்கு வா தாயே என்று அவளை அதாவது லக்ஷ்மி தேவியை அன்போடு அழைக்க வேண்டும். அழைத்தால் வராமலா இருப்பாள் அன்னை? வந்துவிட்டாள். இப்போது பூஜை அறைக்கு சென்று கலசத்திற்கு எதிரே அமர்ந்து கொண்டு ஆவாகனம் செய்து மகாலட்சுமி மனதார வேண்டுங்கள். கலசத்துக்கு குங்குமமும் பூஜையும் அர்ச்சனையும் செய்யுங்கள். குளிர குளிர பூஜை செய்யுங்கள். ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். இதையடுத்து நோன்பு கயிறை கும்பத்தின் மீது, அதாவது கலசத்தின் மீது சாற்றுங்கள். லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்வது விசேஷம். தனம் தானியம் முதலான ஐஸ்வர்யங்களை பெருக்கும், சுபிக்ஷத்தை தந்தருளும். 108 போற்றிகளை சொல்லி மகாலட்சுமி தாயாரை ஆராதனை செய்யுங்கள். தாயே, எங்கள் வீட்டில் எல்லா செல்வங்களையும் தந்து எங்களை இன்னல்களில் இருந்து காத்தருளம்மா என்று மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்கள். அடுத்து பூஜையை நிறைவு செய்யும் தருணம். உங்கள் வீட்டில் மூத்த சுமங்கலிகள் வீட்டில் இருந்தால் அவர்களுக்கு பிரசாதத்தை வழங்குங்கள். பிரசாதம் கொடுத்துவிட்டு அவர்களை நமஸ்கரியுங்கள். பிறகு நோன்பு சரடை கையில் கட்டி கொள்ளுங்கள். வரலட்சுமி பூஜையின் போது மகாலட்சுமியின் பேரருளை பெறுவதற்காக ஏராளமான மந்திரங்களையும் ஸ்தோத்திரங்களும் ஸ்லோகங்களும் இருக்கின்றன. முக்கியமாக லட்சுமி அஷ்டோத்திரம், லட்சுமி சகஸ்ரநாமம் சொல்வது மிக மிக நல்லது. வாழ்வில் நல்லதையெல்லாம் தந்தருளும். வரம் தரும் வரலட்சுமி விரதத்தை ஆத்மார்த்தமாக செய்யுங்கள். அருளும் பொருளும் அள்ளி தருவார் அன்னை மகாலட்சுமி.